நம்ம இந்த ஒரு மாதத்துக்கான ஒரு மாதத்துல எவ்வளோ வின்னிங் எடுத்துருக்கோம்னு பார்க்கலாம். இது வெறும் இருபது நாளுக்கான ரிசல்ட் தான் இதில் இருக்கும். பாக்கி உள்ள பத்து நாள் ரிசல்ட் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், சின்ன சின்ன வீடியோவாக டிலீட் பண்ணி அதில் விட ஹிஸ்ட்ரி எடுக்க முடியலை, அதுலேயும் வின்னிங் நிறைய இருக்கும். அதை செக் பண்ணுவாங்க, செக் பண்ணிக்கோங்க. இது இருபது நாளுக்கான நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் எத்தனை வின்னிங் சொல்லி பார்த்துடலாம். பத்தாந்தேதியிலேருந்து தான் பெரிய வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அதுவும் ஃபஸ்ட்டு எடுக்க தெரியாமல் எடுத்து அதுவும் ஷார்ட்ஸில் தான் போய் விழுந்து, அதுக்கப்புறம் தான் மூணு நிமிஷத்துக்கு மேலே எடுத்தால் தான் வீடியோ வரும்னு சொல்லி தெரிஞ்சு தான் அதுக்கப்புறம் அடுத்த நாள் பதினொன்றாந்தேதி தான் பெரிய வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இது பத்தாந்தேதி எந்த ஒரு த்ரீ டிஜிட்டும் வின்னிங் கிடையாது. அதுக்கப்புறம் பதினொன்றாந்தேதியும் எந்த ஒரு த்ரீ டிஜிட்டும் வின்னிங் கிடையாது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாந்தேதி ஒரு மணி டியர் கேம்லேயும் பாக்ஸ் ஃபுல் வின் ஆச்சு. அப்புறம் ஆறு மணி டியர் கேம்லேயும் பாக்ஸு ஃபுல் வின் ஆச்சு, ரெண்டு வின்னிங். அதுக்கப்புறம் பதிமூணாந்தேதி கேரளாவில் ஃபைவ் எயிட் ஃபோர் டேரெக்டாகவே வின் ஆச்சு, மூணு வின்னிங். அப்புறம் பதினாலு எதுவுமே வின்னிங் கிடையாது, பதினஞ்சும் வின்னிங் கிடையாது, பதினாறுலேயும் வின்னிங் கிடையாது, பதினேழும் வின்னிங் கிடையாது, பதினெட்டும் வின்னிங் இல்லை, பத்தொம்போதும் த்ரீ டிஜிட் வின்னிங் கிடையாது, இருபதும் த்ரீ டிஜிட் வின்னிங் கிடையாது. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஒன் ஜீரோ ஃபைவ் பவர் கெஸிங்கில் டேரெக்டாகவே வின் ஆச்சு, மொத்தம் நாலு வின்னிங் ஆச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி ஃபைவ் ஃபோர் டூ கொடுத்துருந்தோம் கெஸிங்கில், அது ரெண்டு வாட்டி கொடுத்துருந்தோம் கேரளா, அது ஒரு வின்னிங், அஞ்சு வின்னிங் ஆச்சு. அதுக்கப்புறம் ஜீரோ டூ ஃபோர் நம்ம டூ ஜீரோ ஃபோர் சொல்லி பாக்ஸ் கொடுத்துருந்தோம், ஆறு வின்னிங் ஆச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாந்தேதி டியர் கேமில் சிக்ஸ் ஃபோர் டூன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. அது சிக்ஸ் ஃபோர் டூக்கு நம்ம ஃபோர் டூ சிக்ஸ் வந்து பாக்ஸில் கொடுத்துருந்தோம், அதுவும் ஒரு ஃபுல் வின்னிங். மொத்தம் ஏழு வின்னிங். அப்புறம் இருபத்தி நாலாந்தேதியும் எந்த ஒரு வின்னிங்கும் இல்லை, இருபத்தி அஞ்சுலேயும் எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை, மேபி இருபத்தாறுலேயும் அப்படி தான் வின்னிங் இல்லை, இருபத்தி ஏழுலேயும் வின்னிங் இல்லை, இருபத்தி எட்டுலேயும் வின்னிங் இல்லை, இருபத்தி ஒன்பதுலேயும் வின்னிங் இல்லை, அப்புறம் முப்பதுலேயும் வின்னிங் இல்லை. ஆமாம், இதுக்கா ஒன்றாந்தேதியிலேருந்து சொன்ன மாதிரியே த்ரீ டிஜிட் வேண்டாம்னு சொல்லிட்டு சிங்கிள் டிஜிட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பார்ப்போம் சிங்கிள் டிஜிட்டும் டபுள் டிஜிட்டும் எப்படி கை கொடுக்குதுன்னு. தொடர்ந்து நீங்கள் support பண்ணிங்கன்னா தான் நான் த்ரீ டிஜிட் எடுத்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எடுக்க தோணும். அவங்க support பண்ண ஆள் இருக்காங்க அப்படின்னு. நீங்கள் யாருமே எதுவும் சப்போர்ட்டும் பண்ணதில்லை, வீடியோவும் யாரும் பார்க்கறதும் இல்லை, வியூவர்ஸே போகிறதில்ல. அதுவே பெரிய சங்கடமாக இருக்குது. ஒரு மாதமாக இவ்வளோ உழைச்சிருக்கேன். ஷார்ட்ஸ்லலாம் வின்னிங் நிறைய இருக்கும், அதை பார்த்துக்கோங்க ஷார்ட்ஸில் எவ்வளோ வின்னிங் இருக்குது அப்படின்னு. Thanks, தொடர்ந்து support பண்ணுங்கள்.